உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா யக்னம்.
இந்த சர்வரக்ஷா மகா யஜ்ஞத்தில் பிரதானமான பிரசாதம் கரிப்பிரசாதம். யஜ்ஞத்தில் மந்திர புரஸ்ரம ஆகுதி நாம் கொடுக்குறோம். ஆகுதியிலேருந்து சிஷ்டமான சம்பாதம், அந்த சம்பாதத்தை யஜ்ஞ பாத்திரத்தில் சேகரித்து அதில் அஷ்டகந்தாதி ஏலக்காய், கிராம்பு, குங்குமப்பூ, பச்சைக்கற்பூரம், கொட்டம், இருவேலி, மாஞ்சி, ராமச்சம் தொடங்கின அந்த மருந்து வகைகளை சேர்த்து அந்த கரிப்பிரசாத ஹுதபஸ்மம், ஹுதபஸ்மம் சொல்கிறது தான் கரிப்பிரசாதம் சொல்லி மலையாளத்தில் தெரியறது. அந்த கரிப்பிரசாதத்தை ரட்சையாக்கும். அது நம்ம பொருளாக தலையில் கழுத்தில் எல்லாம் போடுறது ரொம்ப விசேஷமான ரோகசாந்தி வருத்துறது. ஒரு ஆகுதி யஜ்ஞத்தில் ஒரு ஆகுதி மந்திரம் பண்ணுறத 1000 ஆவர்த்தி மந்திர ஜபத்தோடு சக்தி உட்கொள்ளுறது. அந்த 1000 ஆவர்த்தி சக்தி உட்கொள்ளின அந்த சம்பாதத்துக்கு அம்புட்டு சக்தி இருக்குது. அதில் இந்த ஹுதபஸ்மம் கறி அதில் சேர்த்து குழைச்சி அபிமந்திரணம் பண்ணி நாம் கொடுக்கறதா இந்த கறி பிரசாதம் சொல்லக்கூடியது.
அரிய மகா பிரசாதங்கள் மகா சங்கல்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்படும். மகா சங்கல்பம் செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 96633 00841. மேலும் மகா பிரசாதத்தை பெறுவதற்கு www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.